Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு ரூபாயின் மதிப்பில் தொடரும் குழப்பம். ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் ரூபாயினுடைய மதிப்பு கூடுமா குறையுமா அப்படிங்கிறது எல்லா நேரத்திலுமே ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு மாதம் மாதம் பணம் அனுப்புகிறவங்க அவங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் எப்போவுமே தொடரும். இன்றைக்கி அனுப்பிச்சா நல்லதா அல்லது ஒரு மாதம் கழித்து அனுப்பலாமா, இன்றைக்கி ஒரு பகுதி அனுப்பலாமா அல்லது எல்லா காசையும் அனுப்பலாமா அப்படின்ற இந்த கன்ஃபியூஷன் எல்லா நேரத்திலுமே இருக்குது. ஸோ தேவையான அளவு மட்டும் அனுப்பிச்சிட்டு மற்ற பணத்தை அங்கேயே வச்சுக்கிறது, கரெக்டான டைம் பார்த்து சரியான நேரத்தில் அனுப்பலாம் அப்படின்னு திங்க் பண்ணுறது, அதுக்காக வெயிட் பண்ணுறது, இதுதான் பொதுவாக பணம் ரெமிட் பண்ணுறவங்களுடைய ஒரு அணுகுமுறையாக தொடர்ந்து இருந்து வருகிறது. நான் வெளிநாடுகளுக்கு போகும்போது, அதுவும் குறிப்பாக கல்ஃப் போன்ற இடங்களுக்கு போகும்போது இந்த கன்ஃபியூஷன் அவங்களுக்கு நிறையவே இருக்குது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு போனீங்கன்னாக்கா அவங்களுடைய கன்ஃபியூஷன் என்னென்னா, என் நாட்டிலே இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன். கல்ஃபில் யாரும் கல்ஃப்லேயே இன்வெஸ்ட் பண்ணணும்னு அதிகம் விரும்புறதில்லை. அவங்களுக்கு பணத்தை இந்தியாவுக்கு சரியான நேரத்தில் அனுப்பணும், கரன்சிலே ஏதாவது லாபத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ கரன்சியை அவங்க லாபம் சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக பார்க்கிறார்கள். ஆனால் வெஸ்டர்ன் மார்க்கெட்ஸில் இருக்கிறவங்க கரன்சி மூலமாக நஷ்டம் அடையக்கூடாதுன்ற ஒரு பார்வையை தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு மதிப்பில் பணத்தை உள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி வெளியே எடுத்துகிட்டு போகும்போது அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் லாஸ் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் வெஸ்ட்லேருந்து வரவங்களுடைய மைண்ட் செட்டாக இருக்குது. மிடில் ஈஸ்ட் போன்ற நாடுகள்லேருந்து பணத்தை அனுப்புகிறவங்க பணத்தை திருப்பி எடுத்துகிட்டு போக அதிகம் நினைக்கிறது இல்லை, விரும்புறதும் இல்லை. ஏன்னா அவங்களோட ஐடியா சரியான ரூபாய் மதிப்பில் இங்கே பணத்தை உள்ளே கொண்டு வந்துட்டு நிறைய ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கணும், அதன் மூலமாக சொத்துக்களை வாங்கி அந்த சொத்துக்களில் லாபத்தை பார்க்கணும், இந்திய ரூபாயில் அந்த சொத்துக்களில் லாபத்தை பார்க்கணும், சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ரெமிட்டன்ஸ் சார்ந்த பிஹேவியர் உள்ளவங்களுடைய ஒரு போக்கு. ஆனால் வெஸ்ட்லேருந்து வரவங்களுக்கு எல்லா நேரத்திலையும் இந்த நாட்டிலே வச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு கம்பேரிசன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கிறது. என்னன்னா, யூரோப்பில் அல்லது யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு பணத்தை திரும்பி எடுத்துகிட்டு போனால் அங்கேருந்து எப்போ வேணால் திருப்பி அனுப்பலான்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அந்த நாடுகளுடைய சட்டங்கள் என்றைக்கும் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காதுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் மிடில் ஈஸ்டில் பணத்தை திருப்பி அனுப்ப முடியாது, இவ்வளோ நாள் கழித்து தான் அனுப்பலாம் அப்படின்னு ஏதாவது சட்டம் வந்துருமோ, அல்லது ஒருவேளை அந்த பர்சன் இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து பணத்தை எடுக்கிறது சிரமம் ஆயிடுமோன்ற ஒரு பயம் எல்லா நேரத்துலையும் இந்த நாடுகளில் இருக்குது. அதனால தான் மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளே பணத்தை இந்தியாவுக்கு அனுப்புறது, இங்கே இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்கிறது அப்படின்ற ஒரு மனப்போக்கில் இருக்காங்க. ரூபாயை பற்றின பிம்பமும் இதில் ரொம்ப முக்கியமானது. எல்லா நேரத்திலையும் ரூபாய் டிப்ரிஷியேட் ஆகணும் அப்படின்னு தான் இந்த ரெண்டு தரப்புமே நினைக்கிறாங்க. ஸோ ரூபாய் டிப்ரிஷியேட் ஆகும்போது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது என்பதுதான் உண்மை. என்ன ரீசன்னா, அவங்களுக்கு இன்னும் நிறைய ரூபாய் கிடைக்கும், அவங்களுடைய சம்பாத்தியம் ரூபாய் மதிப்பில் இன்னும் அதிகரிக்கும், அவங்களுடைய ரூபாய் சேமிப்பும் அதிகரிக்கும்ன்றதுதான். ஆனால் அதே சமயத்தில் ரூபாயினுடைய மதிப்பு மேலே போகும்போது அவங்களுக்கு அது மாற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு திருப்பி எடுத்துகிட்டு போனோம்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு விஷயம், அவங்களுடைய சேவிங்ஸ் ருபி டேர்ம்ஸில் குறையும்ன்ற அந்த தாக்கமும் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பொறுத்து அது சாதகமா பாதகமா என்று ஒரு நிலைப்பாடை ஒவ்வொருத்தரும் எடுக்கிறாங்க. என் பார்வையில் இந்த கரன்சியே பல பேருக்கு ஒரு அப்சஷனாக இருக்குது. நான் வெளிநாடுகள் போகும்போது பார்த்துருக்கேன், லஞ்ச் டைமில் இந்த கரன்சி எல்லாரும் செக் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ அன்னன்னைக்கு அனுப்ப போகிற மாதிரி. இதற்கான ஒரு பெரிய அவசியம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு எல்லா நேரத்துலையும் அவங்க அந்த நாட்டில் சம்பாதிக்கிற பணம் ரூபாய் மதிப்பில் கூடணும் அப்படின்ற அந்த ஒரு அவசியம் இருக்கிறது. அது ஒரு மென்டல் நீடு, அது ஒரு அப்சஷனாகவும் இருக்கிறது. இதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, இந்தியா ஓரளவுக்கு நல்ல வேகத்தில் பொருளாதார வளர்ச்சியை காண்கிறது. இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு உங்களுக்கு நிறைய சொத்து வகைகளும் சாய்ஸஸும் இருக்குது. நீங்கள் அதில் அதிகம் கவனம் செலுத்தாமல் இந்த கரன்சியில் தான் அதிகம் கவனம் செலுத்துகிறீர்கள். இந்தியாவிலிருந்து வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு உங்கள் நாட்டிலே வந்து சொல்லக்கூடிய பலர், அது பிளாட் விற்கிறவங்களா இருக்கலாம், வேறு ஏதாவது ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரக்சர்டு ப்ராடக்ட் விற்கிறவங்களா இருக்கலாம், பேங்கர்ஸாக இருக்கலாம். அவங்கெல்லாம் உங்களுக்கு விற்கிற ப்ராடக்ட் மேலே நீங்கள் செலுத்த வேண்டிய கவனம் குறைவாக இருக்கிறது. ஆனால் டிஸ்ப்ரப்போர்ஷனட் அமௌண்ட் ஆஃப் மென்டல் அட்டென்ஷனை நீங்கள் கரன்சி கொடுக்குறீங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் தேர்வுகளில் நீங்கள் ரொம்ப சராசரியான முடிவுகளையும் சுமாரான முடிவுகளையும் சில நேரங்களில் மோசமான முடிவுகளையும் நீங்கள் எடுக்கிறீங்க, அதில் நஷ்டப்படுறீங்க. ஆனால் நீங்கள் எல்லா நேரமும் இந்த கரன்சியில் லாபம் பண்ணணும் அப்படிங்கிறதையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மென்டல் அட்டென்ஷனை கரன்சியிலிருந்து கொஞ்சம் டைவர்ட் பண்ணி என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி பெட்டராக மேனேஜ் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எப்படி பெட்டராக ரிட்டர்ன் எடுக்கலாம், எப்படி நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் லிக்விட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கணும், இதிலெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தினீங்கனாக்கா ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நீங்கள் கரன்சியில் இழந்ததாக நினைக்கக்கூடிய அந்த சிறிய தொகைகளை நீங்கள் முதலீட்டில் ஈடு செஞ்சிடலாம், அதை விட அதிகமாக கூட சம்பாதிக்க முடியும். வெஸ்டில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு பணத்தை கொண்டு வந்தாக்கா அது இந்தியாவுக்கு என ஒதுக்கப்பட்ட பணமாகத்தான் இருக்க வேண்டும். திரும்பி எடுத்துட்டு போக வேண்டிய பணத்தை இந்தியாவுக்கு கொண்டு வராதீங்க. அதை நீங்கள் அந்தந்த நாடுகள்லேயே இன்வெஸ்ட் பண்ணி அந்த கரன்சிலேயே இருங்க. ஏன்னா கரன்சி மூமெண்ட்டுங்கிறது யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது உங்களுக்கு தேவையான சமயத்தில் உங்களுக்கு பாதகமாக அமையலாம், உங்களுக்கு எப்போ தேவையில்லையோ அந்த நேரத்தில் சாதகமாக அமையலாம். So final requirement of money எந்த நாட்டில் இருக்கோ அந்த நாட்டிலே நீங்கள் முதலீடு செய்யணும். இந்தியாவுக்கு நீங்கள் கொண்டு வர பணம் இந்தியாவில் நீங்கள் செலவு செய்ய, இந்தியாவில் சொத்துக்கள் சேர, ஒருவேளை நீங்கள் இந்தியாவில் ஓய்வு காலத்தில் வந்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள உபயோகப்பட வேண்டிய பணம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ரொம்பவும் ரூபாயின் மதிப்பை பற்றி மன உளைச்சலில் இருக்காதீங்க, மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. அந்த மதிப்பு ஏறும் இறங்கும், மாறிக்கிட்டே இருக்கும். எஃப்ஐஎஸ் நிறைய பணத்தை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ரூபாயினுடைய மதிப்பு கூடும். இப்போ கூட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எஃப்ஐஎஸ் பணத்தை தொடர்ந்து வெளியே எடுத்துகிட்டு போனாங்கன்னா ரூபாயினுடைய மதிப்பு குறையும். அதுதான் இந்த வருஷம் ஜனவரியிலேருந்து இது வரைக்கும் நடந்தது. இதெல்லாம் தொடர்ந்து மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் நீங்கள் தான் ஸ்மார்ட்டஸ்ட்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சில நேரங்களில் நீங்கள் அதை செய்ய போய் முதலீட்டில் கோட்டை விட்டுருவீங்க. நான் பார்த்த மட்டும் பல முதலீட்டாளர்கள் இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் அப்சஸ் ஆகி இன்வெஸ்ட்மெண்ட்டில் கோட்டை விட்டுருக்காங்க. அந்த கூட்டத்தில் சேராமல் முதலீட்டில் ஆர்வம் உள்ள, முதலீட்டில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நல்ல வட்டத்துக்குள்ளே இருந்து உங்கள் முதலீட்டை வளர்த்து கொள்ளுங்கள். கரன்சியில் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடிய அந்த சிறு தொகைகளை முதலீட்டில் நீங்கள் ஈட்டி விடலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.